திடீரென ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவில் இணைந்தார் kaliyammal. அமைச்சர் பதவி கொடுப்பதாக அறிவிப்பு. அதிர்ச்சியில் seeman. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக kaliyammal நேற்று அறிவித்த நிலையில் அவர் திமுகவில் இணைய உள்ளதாக முதலில் தகவல்கள் வெளியானது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் முக்கிய நிர்வாகியாக வலம் வந்தவர்தான் kaliyammal. குறிப்பாக கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக அவர் பொறுப்பு வகித்து வந்தார். பல்வேறு கூட்டங்களில் அவர் தொடர்ச்சியாக பேசி வந்தது அந்த கட்சி தொண்டர்களிடையே அவரை பிரபலப்படுத்தி வந்தது. அதாவது கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீதான அதிருப்தி காரணமாக அந்த கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் இருந்த நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்து அதிர்ச்சி கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு அருகே அடுத்த மாதம் நடைபெறும் நிகழ்ச்சியின் அழைப்பிதழில் நாதக பொறுப்பை குறிப்பிடாமல் kaliyammal பெயர் இடம்பெற்றுள்ளது. அதில் திமுக காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் நாதக காளியம்மாளின் பெயருக்கு கீழ் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான அழைப்பிதழும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனால் kaliyammal கட்சியிலிருந்து விலகிவிட்டாரா என்ற கேள்வியும் எழுந்தது. இவர் ஆளும் திமுகவுடன் இணைய உள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் kaliyammal குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், பருவ காலங்களில் இலையுதிர் காலம் போல எங்கள் கட்சிக்கு இது கலையுதிர் காலம். நாதகவில் இருப்பதற்கும் இயங்குவதற்கும் விலகுவதற்கும் தங்கைக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அது குறித்து முடிவெடுக்கும் முழு உரிமை அவளுக்கும் உண்டு. அதேபோல் kaliyammal முதலில் சமூக செயற்பாட்டாளராகத்தான் இருந்தார். அவரை அழைத்து வந்ததும் நான் தான். கட்சியிலிருந்து யார் வேண்டுமானாலும் செல்லலாம், அது அவர்களின் முடிவு, உரிமை. கட்சிக்குள் வந்தால் வாருங்கள், நன்றி என்று சொல்வோம். செல்வதாக இருந்தால் வணக்கம், வாழ்த்துக்கள் என்று சொல்வோம். இதுதான் எங்கள் கொள்கை என seeman தெரிவித்தார். அதேபோல் அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில பொறுப்பு முதல் ஒன்றியம் வரையிலான பல்வேறு நிர்வாகிகள் தொடர்ந்து விலகிய வண்ணம் இருக்கின்றனர். இதற்கு அவரவர் தரப்பில் பல்வேறு விளக்கங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மாதம் சுமார் 3000 பேர் முதல்வர் mk Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கட்சியின் மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளரான காளியம்மாளும் கட்சியிலிருந்து விலகுவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக சமூக செயற்பாட்டாளராக களப்பணியை தொடங்கிய kaliyammal நாம் தமிழர் கட்சியில் இணைந்த நிலையில் அவருக்கு நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வாய்ப்புகளும் வழங்கப்பட்டது. பின்னர் கட்சியின் கீழ் தீவிரமாக செயல்பட்ட அவருக்கு தலைமையுடன் முரண்பாடு இருப்பதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அவர் தவெக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் இணைய இருப்பதாக சொல்லப்பட்டது.
இந்த நிலையில்தான் அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், தாரகை கத்பர்ட் MP உள்ளிட்டோர் தூத்துக்குடி மணப்பாட்டில் வரும் 2ஆம் தேதி நடக்கும் உறவுகள் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் சூழலில் அதே நிகழ்வில் காளியம்மாளும் பங்கேற்க இருப்பதாக தெரிய வருகிறது. இதற்கான அழைப்பிதழில் kaliyammal பெயரும் கட்சி பொறுப்பை குறிப்பிடாமல் சமூக செயற்பாட்டாளர் என்ற முறையில் இடம்பெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்தே அவர் கட்சியிலிருந்து விலக இருப்பதாக தகவல் பரவியது. இது தொடர்பாக அவர் கூறும்போது, கட்சியிலிருந்து விலகுவது போன்ற சூழல் இருக்கும் போது கட்டாயம் நானே தெரிவிப்பேன் என்றார் kaliyammal. அது மட்டுமில்லாமல் நாகை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக அன்பில் மகேஷ் நியமிக்கப்பட்ட பின்னர் நாம் தமிழர் கட்சியின் மீது அதிருப்தியில் இருக்கும் காளியம்மாளை திமுகவில் சேர்ப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ராஜீவ்காந்தி மூலம் காளியம்மாளிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கூட நாகை மாவட்டத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் வருகை தந்திருந்தார். அப்போது ராஜீவ்காந்தி மற்றும் காளியம்மாளுடன் அன்பில் மகேஷ் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே kaliyammal இந்த ஒரு வாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அப்படி அவர் திமுகவில் இணைந்தால் என்ன பதவி ஸ்டாலின் கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் காளியம்மாளின் ஆதரவாளர்கள்.